உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நான் தான்யா Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தம்பி எப்படி பாருங்க?
I'm back அப்படின்ற மாதிரி ஏதோ இருக்கேன், ஓரளவுக்கு இருக்கேன்.
ஆளையே காணாம எவ்வளோ பேரு தம்பி எங்க தம்பி எங்கன்னு பதில் சொல்ல முடியலப்பா.
கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால தான் சொந்த ஊருக்கு போயிட்டு அங்கே இருக்கிற விஷயங்களை கேட்டுட்டு அப்படியே கொஞ்சம் இது கொள்ளு மிளகு எல்லாம் இடிச்சு போட்டு ஒரு ரசம் குடிச்சிட்டு அப்படியே வந்திருக்கோம். முக்கியமான விஷயத்தோட வந்திருக்கேன், பேக்கெட் ஃபுல்லா விஷயம் இருக்கிறதோட வந்திருக்கேன். மிக முக்கியமான தகவல்கள் நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. முதல் விஷயமா நம்ம சொல்ல இருப்பது மலையானவர் பத்தின விஷயம். எஸ், the biggest breaking. மலையானவர் செப்டம்பரில் அல்ல, ஆகஸ்ட்ல இருபத்தி எட்டாம் தேதி அவர் வந்து லண்டன் செல்கிறார்.
என்னடா பெரிய லண்டனு.
இந்த பயணம் ninety nine point nine percent உறுதியாகி இருக்கிறது. அவருடைய பயணமானது முன்னாடி சொன்ன மாதிரி ஆறு மாசம்லாம் கிடையாது. இந்த லேட்டஸ்ட் பிரேக்கிங் என்னவென்றால், மலையானவரின் அந்த வெளிநாட்டு பயணம் மொத்தம் இரண்டரை மாதம் பதினாலு வாரம் அங்க வந்து லண்டன்லேயே தங்கி ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு படிப்பு.
According to the radiology neurology, நான் படிச்சது பச்சையப்பாஸ் காலேஜ், அது பக்கத்துல இருக்க எத்திராஜ் காலேஜ்.
ஸோ அங்கே அவர் அங்கேயே தங்கி சர்வதேச அரசியல்ன்ற அந்த படிப்பை படிக்க இருக்கிறார்.
அப்ப அது வரைக்கும் கட்சி யாருப்பா நிர்வகிப்பா?
பின்னாடி வரேன், முதல்ல இந்த விஷயத்தை சொல்லிடுவோம். இப்போ ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி போகக்கூடியவர் டிசம்பர் முதல் வாரத்தில் தமிழகத்திற்கு அதிரடியாக திரும்புகிறார். அதிரடியா திரும்பினதுக்கு அப்புறம் அதிரடிகள் தொடரும் அப்படின்றதுதான் அவர் தரப்புல இருந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள். இதுல வந்து என்ன அப்படின்னா, அவர் படித்து வரக்கூடியது ரொம்ப படிக்க போற படிப்பு வந்து ரொம்ப ரேரான இது, நிறைய பேருக்கு சான்ஸ் கிடைக்கிறது இல்லை. இவர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, you are qualified to get educated this அப்படின்னு சொல்லிட்டு இதை படிக்கிறதுக்கே குவாலிஃபை பண்ணி தான் எடுப்பாங்க. அதன் அடிப்படையில் அவரும் வந்து குவாலிஃபை செய்யப்பட்டு தான் தற்போது இந்த படிப்புக்கு மேல் படிப்புக்கு செல்ல இருக்கிறார். இந்த படிக்கும் நீங்க கேட்ட கேள்விக்கு என்ன பதில்னா, இவர் இந்த காலத்துல இந்த பதினாலு வாரத்துக்கு என்னங்க பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு குழுவாட்டம் இருந்து எல்லாரும் சேர்ந்து செயல்படுவாங்களே தவிர நோ மாநில தலைவர் மாற்றம், புதிய பொறுப்பு மாநில தலைவர் அப்படின்லாம் எதுவுமே இருக்காது. குழுவா சேர்ந்து மத்திய அமைச்சராக இருக்கக்கூடியவர் இவங்கெல்லாம் சேர்ந்து ஏற்கனவே இப்போல்லாம் இப்படிதானே பண்றாங்க.
எப்பவுமே மாநில தலைவரே வந்து சில ஒரு டைம் குழு அமைச்சு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லுவார்ல, அது போல ஒரு கூட்டு தலைமையாக செயல்படுவார்கள் இரண்டரை மாதத்திற்கு. இந்த இரண்டரை மாதமும் அவர் வந்து மெசேஜே பேச பேசவே மாட்டாரு, அப்படியே இருக்கவே மாட்டார், அங்கேயே இருப்ப அப்படியெல்லாம் கிடையாது. அங்க இருந்தபடியே வீடியோக்கள் மூலம் தனது பேச்சுக்களை கொடுக்க இருக்கிறார். அறிக்கைகள் வர இருக்கின்றன, எல்லாம் தொடரும். ஆனால் லண்டன் மண்ணிலிருந்து. சோ லண்டனில் மலையானவர் அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கணும். மித்தபடி ஆப்ரேஷன்ஸ் கண்டினியூ,
நீ முன்னாடி சொன்ன மாதிரி work from home.
work from London அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் அங்கிருந்து நடக்குது, மித்தபடி நோ சேஞ்ச் அப்படின்றது தான் பாயிண்ட். ரெண்டாவது விஷயம், மிக முக்கியமான விஷயமாக இன்னொரு நமக்கு கிடைத்திருப்பது என்னவென்றால், ஒரு அறத்தை காக்க வேண்டியதற்காக அமைக்கப்பட்ட துறை கோவில்களுக்கு பொறுப்பானது. அதில் நடக்கும் ஒரு மிகப்பெரிய விஷயம் நமக்கு பூதாகரமாக வெடித்திருக்கிறது. என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த ஆட்சி அமைந்த உடனேயே ஒரு முக்கிய ஆணையராக நியமிக்கப்பட்டவர் அந்த கோவில்களை பார்க்கும் அறம் உள்ள துறையாக அறியப்பட்ட துறைக்கு ஆணையராக நியமிக்கப்பட்டவர். அதுலதான் சர்ச்சையாயிருக்கு. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த துறையோட ஆணையர் வந்து வந்த உடனே சொல்லப்பட்ட விஷயம்னா, டிரான்ஸ்பரன்சி தான் எங்கள் தரப்பிலிருந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம்னு சொல்லப்பட்டது. வெளிப்படைத்தன்மை, இங்க நடக்கிறது எதா இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருங்க, ஒண்ணு கூட மறைச்சிருக்காதுங்க அப்படின்னு சொன்னது. ஆனா மித்த பிரச்சனை எல்லாம் விட்டுட்டு இந்த பிரச்சனை எது இருக்காதுன்னு சொன்னாங்களோ, இந்த பிரச்சனை தான் இப்போ அதிகமா தலைவிரி தாடுகிறது. என்ன இருக்கு அப்படின்னா, உள்ள துறைக்குள்ள போடக்கூடிய ஜிஓ ஆகட்டும் சர்க்குலர் ஆகட்டும் எதுவுமே வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையே இல்லாம எல்லாமே ஒரு அமலானதுக்கு அப்புறம் தான் என்னங்க சொல்றீங்கன்னா, இல்லைங்க ஜியோ வந்திருக்குங்க, என்னங்க சர்க்குலர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா டப்பு டப்புன்னு ரெண்டு விஷயத்துக்கு காட்டாங்களாம். எதுவுமே வெளிப்படையா வெளியில தெரியறதில்ல, எல்லாமே டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே டப்பு டப்புன்னு பாஸ் பண்ணிட்டு சில விஷயங்களை போறாங்க. குறிப்பா துறையை சேர்ந்த அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அதாவது இந்த அறத்தை காக்கக்கூடியதற்காக நியமிக்கப்பட்ட கோவில்களுக்கு மேற்பார்வையிடும் ஜஸ்ட் சூப்பர்வைசிங் துறை இருக்குல்ல, இந்த துறையின் இந்த துறையோட அதிகாரிகள் இருக்காங்கல்ல, இந்த அதிகாரிகளுக்கு அதிக அதிகாரம் கொடுக்கக்கூடிய வகையில முக்கியமான சில உத்தரவுகளும் சர்க்குலர்களும் போயிருக்காமா. இதுவும் சர்ச்சையாகி இருக்கிறது. இதுதான் வந்து இவர் வந்து இப்ப லைட்டா இவர் பேக் ஸ்டெப் எடுத்திருக்கதா சொல்றாங்கோ, இவருக்கான விங்ஸ் எல்லாம் லைட்டா கைகள்லாம் கட்டப்பட்டுள்ளதாகவும் சொல்றாங்கோ. ஆனாலும் இந்த விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகி இருக்கிறது. இது அடுத்தடுத்து என்ன இருக்குன்றதை பார்க்கணும். விரைவில் வந்து இதை வைத்து முக்கியமான சில அமைப்புகள்லாம் கூட ஏதாவது பிரச்சனை, ஏதாவது போராட்டம், கண்டனம் அப்படின்னு அறிக்கைகள் அது மாதிரி ஏதாவது இருக்குன்னுலாம் சொல்றாங்கோ. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுதான் இன்றைய இது.
ஆமா, நான் கூட இன்னைக்கு பார்த்தேன் தம்பி, ஏதோ வந்துட்டு இந்த முன்னணி அமைப்பு கூட இன்னைக்கு ஏதோ போராட்டம் பண்ணாங்க தம்பி, கைது அளவுக்கு போயிடுச்சு.
உம் அதெல்லாம் நிறைய இருக்கு, இன்னும் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. கோவில்கள்ல தொடர்ந்து நடந்து வருவது ஒரு பஞ்சாயத்தா ரொம்ப வருஷமா போயிட்டு இருக்கு. இந்த துறை வந்து எப்பவுமே போடக்கூடிய ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து மதத்துக்கே விரோதமா தான் அவங்க போட பண்றாங்க. ஒரு ஒரு வேற மாதிரி இருக்கு இவங்க. இந்த துறை வந்து இந்த கோவில்களை காக்க வந்ததா அப்படின்ட்டு கேட்கக்கூடிய அளவுக்கு, மித்தவர்களா கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த துறையின் செயல்பாடு இருப்பதா ஒரு விமர்சனம் எப்பவுமே இருக்கு. இதுலதான் வந்து அடுத்த சர்ச்சையாக இது வந்திருக்கிறது. அடுத்த விஷயம், முக்கியமான விஷயமாக வந்திருப்பது என்னவென்றால், இலைக்கட்சியின் அந்த ஆலோசனை கூட்டங்கள் தொடர்ந்து ஒரு நீள்கதையாக போய்கொண்டே இருக்கிறது. அது மெட்டுவலி கோலங்கள்
ஒவ்வொரு கூட்டம் முடியும் போதும் அப்படியாச்சான் இப்படியாச்சான் அதாச்சான் இதாச்சாங்கிறாங்க. கடைசி வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு தெரியல தம்பி.
அதான் பாரு. அப்போல்லாம் பார்த்தோம்னா அந்த மெட்டி ஒலியில நேற்று என்ன ஆச்சு அப்படின்னு சொல்றத வந்து லேடிஸ்லாம் வந்து பேசுறதும், கோலங்கள் என்ன ஆச்சு இதுல என்ன ஆச்சுன்னு டிராமா பத்தி அடுத்தடுத்த நாள் வந்து லேடிஸ்லாம் உட்காந்து கூட்டமா உட்காந்து பேசுவாங்க. பேக்கரியில பார்த்தோம்னா அரசியல் அது என்ன ஆச்சு இதாச்சுன்னு பேசுவாங்க. இப்போ என்னன்னா அரசியல் இது எல்லாத்தையும் சேர்த்து மொட்டு மொத்தமா இருக்கிற காமன் பாயிண்ட், என் கட்சியில் என்ன ஆச்சுங்க, அந்த கட்சி தேர்தலுக்கு அப்புறம் என்னங்க பண்ணுவோம்
குடிச்சு நாசமா போங்க போங்க.
ரொம்ப thanks Bhavani.
அப்படின்ட்டு இதே தான் டாபிக். இது இங்க மட்டும் விவாதம் இல்லை, மெயின் விவாதம் நடக்கும்ல டிவியில, அங்கேயும் இதே தான் விவாதம். பல விஷயங்கள் இருக்கலாம், அதை விட்டுட்டு இதை தான் பேசுவாங்க. அதன் அடிப்படையில் இப்போது என்ன பேசப்பட்டு வருகிறது என்றால், உள்ளே நடக்கக்கூடிய விஷயம், அங்க நடப்பது எல்லாமே வந்து அவங்கெல்லாம் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குங்க, அவங்கெல்லாம் கட்சிக்குள்ள இருந்தா நல்லா இருந்திருக்குங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறதாங்க பிரச்சனை, இதுதாங்க சேர்றதுக்கான நேரம், எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துருவோங்க அப்படின்ட்டு எல்லாரும் அந்த ஒற்றுமைக்கான குரல் அப்படின்றத அழுத்தி சொல்லிட்டு இலைக்காரர்கள்லாம் இருக்காங்க.
அதான் சேலத்துக்காரர் நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுன்னு அறிக்கை விட்டாருல்ல.
இதுலதான்
நோ சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
விட்டார்ல, ஆனாலும் விடுவதாக இவர்கள் இல்லை. தொடர்ந்த நிர்வாகிகள்லாம் கீழிருந்து போறவங்க எல்லாருமே வந்து பண்ணியாகணுங்க, இல்லைன்னா தெற்க ரொம்ப கஷ்டங்க, இங்கேயும் பாருங்க கொஞ்சம் ஓட்டெல்லாம் பிரியுதுங்க, அங்கும் ஃபுல்லாவே போகுதுங்க, ஏதாவது பண்ணியாகணுங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதுலதான் ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு கிடைத்திருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக, அதாவது லாஸ்ட் இரண்டு மீட்டிங் வச்சுக்கோங்களேன், லாஸ்ட் இரண்டு மீட்டிங்காக நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னன்னா, இந்த லாஸ்ட் டூ மீட்டிங்ஸாக ஒரு முக்கியமான சொல்லப்படாத உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. மாவட்ட லெவல்ல இருந்து வரக்கூடிய நிர்வாகிகள் ராயப்பேட்டையில போய் அங்க அலுவலகத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் முதல் விஷயமாக சொல்லப்படுவது தண்ணி வேணுங்களா அப்படின்னு இல்லை, ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்றதெல்லாம் இல்லை. முதல் விஷயமாக ஆலோசனைக்குள்ள போனோடனே அந்த விஷயத்தை மட்டும் பேசாதீங்க, அதை விட்டுருங்க, அது வந்து அதுதான் அந்த விஷயம்.
எந்த விஷயம் தம்பி?
எந்த விஷயம் திருப்பி திருப்பி அந்த விஷயம்,
புரியலையே தம்பி.
அது அந்த விஷயம் சொல்றோம்ல, உங்களுக்கு எந்த அந்த இந்த இந்த எல்லாம் ஒரே விஷயம்தான். தேனிக்காரர், சின்ன மம்மி, டிவிக்காரர் மூவரையும் நமது உடன் சேர்த்துக் கொள்வது. இருவரை கட்சிக்குள்ளே சேர்த்துதான் இன்னொருத்தருக்கு ஒரு கூட்டணியை வச்சுப்போம், அவங்களும் சேர்ந்து ஒன்னா சேர்ந்து இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்க முடியும் அப்படின்ட்டு இவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அத பத்தி பேசாத, அத பத்தி பேசாத.
சிலர்லாம் இல்ல லோட்டஸ் கூடன் கூட்டணிக்கு சில இலக்க இலைக்கட்சி நிர்வாகிகளை முயற்சிப்பான அவர் முடியாதுன்னு முட்டுக்கட்டை போட்டு விட்டார் சேலத்துக்காரர். அட்லீஸ்ட் இவங்களையா சேர்த்துக்கோங்கன்னு சொல்ல இவங்களுக்கும் முடியாதுன்னு சொல்லிட்டு வராரு. தொடர்ந்து நிர்வாகிகள் சொல்ல இவர் வேணான்னு சொல்லன்ட்டு போயிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இப்ப வந்து லேட்டஸ்ட் உத்தரவாக யாரும் பொதுச் செயலாளரிடம் இதை பத்தி பேசாதீங்க, கூட்டத்துல இதை பத்தியே வலியுறுத்தாதீங்கன்னே சொல்லிட்டாங்க. இதன் மூலம் என்ன சொல்ல வருதுன்னா, இது மாதிரி ஒரு விவாதமே வரல. ஒரு சில நிர்வாகிகளும் முன்னாடி சொல்லியிருப்பாங்க, ஆனா இப்ப யாரும் சொல்றது இல்லை. இதுல பொதுச் செயலாளரின் கருத்தை ஒருமனதாக அனைவரும் ஏற்றுக்கொண்டனர்னு இவங்களே சொல்றதுக்கு ஏற்ப இப்பவே ப்ரீ பிளான்டா இதை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லி தான் உள்ள கூட்டத்துல ஆலோசனை கூட்டத்துக்கே அனுப்புறாங்களாமா. இதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல். இதை சொன்ன உடனே சிலர் சிலர் வேண்டுமென்றே இது போன்ற தகவல்களை பரப்புகின்றனர்னு அறிக்கை வரலாம் வரலாம். அதெல்லாம் நம்ம வந்து கிடைக்கிறதை உள்ளதை உள்ளபடி சொல்வதில் நமக்கு ஏன் தயக்கம் பண்ணா அப்படின்ட்டு அந்த காலத்து அரசர் அவையில் இருக்கக்கூடிய உளவாளிகள் சொல்வது போல நமது உளவாளிகள் நமக்கு சொல்ல அதை நாம் வந்து இங்கே கொடுக்கிறோம். எல்லாம் உங்களுக்காக.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.